அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெண்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சாஸ்திரங்கள் பல இருந்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒன்று உள்ளது. இதை தெரிந்து கொண்டால் வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருக்கட்டும். பொதுவாக வீட்டில் உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகிறார்கள். நல்லா பேசியிருப்பாங்க, திடீர்னு அவங்க பேச்சை குறைச்சிருப்பாங்க அல்லது பேசுவதையே தவிர்த்திருப்பார்கள். இந்த குணம் அவர்களுக்குள் வந்துவிட்டதா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. தனிமையில் அமர்ந்து நிறைய நேரம் செலவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். நீங்கள் அருகாமையில் இருந்தால் கூட தனிமையில் போய் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கிறது, இல்லை அமர்ந்து அமைதியாக சிரித்து கொண்டிருப்பது, இந்த மாதிரி சில விஷயங்களில் ஈடுபடுகிறார்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பொதுவாக பார்த்தா அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப கோபக்காரராக தான் இருந்திருப்பார். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து பேசக்கூடிய தன்மை பெற்றவராக மாறி இருந்திருக்கலாம். அது எது கேட்டாலும் சரி விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இப்பொழுது அந்த நபர்களுக்குள் வந்திருக்கலாம். காரணமே இல்லாமல் சண்டை போட்டிருப்பாங்க, அவர் மேலே தவறே இருக்காது, ஆனால் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த பக்குவ நிலையை ஒருவர் அடைந்திருக்கலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரையிலும் அந்த இயற்கை காட்சிகளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டார். குடும்பத்துக்காகவே வாழ்ந்திருப்பார். வண்டியில் போகும்போது ரொம்ப மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்திருப்பார். ஆனால் இப்போ அவரோட குணத்தில் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. எல்லாத்தையுமே வேகமாக செய்கிறார். வண்டியை ரொம்ப வேகமாக ஓட்டுறார், நிறைய இடங்களுக்கு போகிறார், நண்பர்களோட அதிகமாக வெளியே போகிறாரு. அந்த மாதிரி சில மாற்றங்கள் அவர்களுக்குள் தென்படுகிறதா அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படிங்கிறதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வெளியே நிறைய போவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வெளியே போய் அடிக்கடி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுவரையிலும் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தது திடீர்னு வெளியே போய் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் போயிட்டு என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு இறுக்கத்தோட அல்லது ஒரு சின்ன புன்முறுவலோட சொல்கிறாங்க. யார் கூட இருந்தாலும் தனியாக இருக்கணும் அப்படின்னு விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த ஆண்மகன் அழுகுவதற்கு முடியாமல் உங்களிடம் நடிக்கின்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப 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 அடிப்பட்ட ஒருத்தர் உடஞ்சி போவார்னு சொல்லுவாங்க இல்லையா, உடஞ்சி போயாச்சு அவ்வளோதான் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இந்த குணமெல்லாம் வெளிப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
தவறு மற்றவங்க மேலே இருந்தாலும் முன்ன போய் மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஏன்னா அவர்களுக்கு பட்டதெல்லாம் போதும் அப்படின்னு தோணும். நிறைய இடங்களில் நல்லதை சொல்லியிருப்பாங்க, யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. சரி, இனி சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு பேச்சையே குறைச்சிருப்பாங்க. என்னமோ நடந்துட்டு போகுது அப்படின்னு. அது மனிதன் உடைந்தால் மட்டுமே நடக்கக்கூடியது அந்த மௌனம் அப்படிங்கிற விஷயம். மனிதர்களுடைய தொடர்பை அத்து கொண்டு இயற்கையுடன் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதனால தான் சில பேர் மரத்துக்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது இயற்கை ஆர்வலர்கள் அப்படிங்கிறது வேற. மனதளவில் உடைந்த நபர்கள் இயற்கையுடன் பேசுவது அப்படிங்கிறது, அல்லது தனிமையில் அமர்ந்து ஏதேனும் பேசி கொண்டிருப்பது அப்படிங்கிறத கட்டத்திற்கு அவங்க போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆண்மகன் மனதளவில் உடைந்தால் மட்டுமே நிகழக்கூடிய சில விஷயங்கள். இது எல்லா வீட்லேயும் தானே நடக்குது அப்படின்னா எல்லா வீட்லேயும் ஆண்மகன்கள் உடைந்திருக்கிறார்கள் என்று பொருள் கொள்ளலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். இது எங்கே கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னா மனச்சிதைவில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் இந்த பிறவி அப்படிங்கிறது மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கிடைத்த அரிய பிறவியிலே அவர் உங்களுக்கு அப்பாவாகவோ அண்ணனாகவோ தம்பியாகவோ மகனாகவோ கணவராகவோ கிடைத்திருக்கிறார். இன்னொரு பிறவியில் அந்த உறவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப் போவது இல்லை என்பதை உணர்ந்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு வர முயற்சி செய்யுங்கள். நம்ம எந்த சாஸ்திரத்தை கடைபிடிச்சு வீட்டில் பொருள் சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட்டாலும் இந்த ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டு அவர்களை மீட்காமல் விட்டுவிட்டோம் என்றால் அந்த பொருள் சேர்க்கைக்கெல்லாம் மேலான ஒரு உறவு நம்மை விட்டு பிரியலாம் அல்லது நம்மை விட்டு தூர செல்லலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது ஆண்களுக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னா கிடையாது, பெண்களுக்குமானது தான். எந்த உறவாக இருந்தாலும் ரொம்ப இறுக்கமாக இருக்க வேண்டும், பிணைப்பாக இருக்க வேண்டும். தளர்வு ஏற்படுகிறது அப்படிங்கும்போது அவர்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்டு விடுவார்கள். அதுலேயும் ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா எதையும் வெளியே சொன்னால் கஷ்டப்படுவோமோ அப்படிங்கிற எண்ணம், அதை ஒரு தர்ம சங்கடமாக நினைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகம். பெண்கள் எளிதில் சொல்லி அழுதுடுவாங்க, ஆண்கள் அழுக மாட்டாங்க, மனசுக்குள்ளே அழுவாங்க. அதுதான் அந்த உடஞ்சு போகிறது. உடஞ்சு போன ஒரு ஆணிடம் பேசுவது இயல்பாகவே தெரிஞ்சிரும். அப்படியே அந்த கண்ணில் தண்ணீரோட சிரிப்பாங்க. அது உச்சக்கட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப உடஞ்சிட்டார், அதாவது அவர் அடைந்த பக்குவம் அப்படிங்கிறது பெரிதாக இருக்கிறது அப்படிங்கிறது அதன் மூலமாக நீங்கள் பொருள் கொள்ளலாம்.